Welcome to healthy cooking. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, kollu kanchi எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு 350 ml தண்ணியை விட்டு அதை நல்லா கொதிக்க விடுங்க. அது நல்லா கொதித்து வந்த பிறகு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு 3 ஸ்பூன் வந்து ராகி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை சேர்க்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு 4 ஸ்பூன் வந்து வறுத்து பொடி பண்ண கொள்ளு, இதை ரெண்டுத்தையும் வந்து சேர்க்கணும். இதில் நான் இப்போ வந்து ராகி மாவு சேர்த்துட்டேன். இப்போ நான் கொள்ளு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து அடி பிடிக்காமல் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். அது வந்து கொஞ்சம் கட்டி கட்டியாக ஆகும். அந்த சமயத்தில் நம்ம வந்து அதை அந்த கட்டியெல்லாம் கொஞ்சம் கரைச்சி விட்டுட்டு அப்படியே நம்ம சிம்மில் வச்சுட்டு அடி பிடிக்காமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். ராகியும் கொள்ளும் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து கொள்ளு வந்து நம்ம உடம்புல வந்து இந்த பசிக்கிற தன்மையை வந்து சீக்கிரமாக தூண்டாது. அதனால் வந்து நம்ம கொள்ளை எடுத்துக்கிட்டோன்னா அது வந்து நமக்கு வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும் வயிறு. அதனால் நம்ம வந்து அடுத்தடுத்து எதுவும் சாப்பிட மாட்டோம். இப்போ மார்னிங் ஒரு கப் எடுத்துக்கிட்டோன்னா இந்த கஞ்சி, அதோடு நம்ம ஆஃப்டர்நூன் தான் சாப்பிடுவோம். ரெண்டாவது கொள்ளு வந்து உடம்பை இளைக்க வைக்கிறதுல ரொம்ப பெரிய பங்கு வகிக்கிறது. அதனால் வந்து கொள்ளு எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 8 சின்ன வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு பச்சை மிளகா. இதை நான் எப்போ சேர்க்குறேன்னா, இந்த கஞ்சி வந்து நம்ம இறக்குறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி இந்த அளவுக்கு திக்காக இருக்கும். அப்போ தான் வந்து நான் இந்த சின்ன வெங்காயம் எல்லாமே சேர்க்குறேன். ஏன்னா சின்ன வெங்காயத்தை வந்து ரொம்ப பாயில் பண்ண விடக்கூடாது. ரொம்ப பாயில்டு ஆகிடுச்சுன்னா அதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் எல்லாம் போயிடும். அதனால் நமக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து மெயினாக வந்து நோய் எதிர்ப்பு சக்தி சாப்பிடும் போது நமக்கு நிறைய கிடைக்கும். அதனால் சின்ன வெங்காயத்தை எப்போவுமே எந்த சமையலில் போட்டாலும் நீங்கள் ஒரு அரை வேக்காடு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு ஆஃப் பாயில், அந்த பதத்தில் வரும்போதே நம்ம வந்து அந்த சின்ன வெங்காயத்தை எடுத்துடணும். நம்ம அந்த சமயத்தில் மட்டும் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு அதில் இருக்க வந்து பெனிஃபிட்ஸ் வந்து நமக்கு நல்லா கிடைக்கும் சின்ன வெங்காயத்தில். கொத்தமல்லி வந்து நம்ம டைஜஷனுக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொத்தமல்லி சாப்பிட்டோன்னா நம்ம உடம்புல இருக்க அந்த வந்து ரத்த சுத்திகரிப்பு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கொத்தமல்லி. நீங்கள் அதனால் நீங்கள் எந்த சமையல் செஞ்சாலும் கொத்தமல்லியை வந்து ஆட் பண்ணிக்கிங்க. கொத்தமல்லி சட்னி அந்த மாதிரி வந்து அடிக்கடிக்கு சாப்பிடுங்க. ஏன்னா கிட்னியில் வந்து அதோட சுத்திகரிப்புக்கும் வந்து கொத்தமல்லி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் அதையும் சேர்த்து நல்லா சாப்பிடுங்க. நீங்கள் இப்போ வந்து இந்த கஞ்சியை வந்து டெய்லி மார்னிங் நம்ம எடுக்கிறப்போ நம்ம வெயிட் லாஸ் நல்லாவே ஆகும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அண்ட் then share பண்ணுங்கள். Thank you.